காஞ்சி கேசன் பேசுகிறேன். ஒன்றும் இல்லைங்க, இந்த முப்பதாம் தேதி இந்த மகாராஷ்டிரா பூனா, மகாராஷ்டிராவில் பூனான்னு ஒரு இடம் இருக்கு இல்லையா, அங்கே பூனாக்கு பக்கத்தில் லோனாவாலான்னு ஒரு இடம் இருக்குது. எல்லாம் ஆன் the way train route தான் எல்லாம். அந்த லோனாவாலாவில் ஒரு வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி இருக்கும். அதாவது மலையிலேருந்து வர தண்ணிங்க. அந்த தண்ணியில் ஒரு ஃபேமிலியே மாட்டிக்கிச்சு. ஃபேமிலி மீன்ஸ் அது ஒரு ஏழு பேர்கிட்ட மாட்டிட்டாங்க. அது வந்து முப்பதாந்தேதியே லைவில் போட்டாங்க. எனக்கு அந்த லோனாவாலான்னு எனக்கு கொஞ்சம் ஷாக் ஆச்சு. காரணம், எனக்கு ரொம்ப அறிமுகமான இடம் அது, எங்கள் ரிலேட்டிவ்ஸ் இருக்கிற இடம். அதனால் என்ன ஏதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபேமிலி போயிருக்கு. ஃபேமிலி மீன்ஸ் அதில் வந்து ரெண்டு ஆம்பளைங்க தான் இருக்காங்க, மீதி பேர்லாம் லேடிஸ், வயசானவங்க இருக்காங்க, மிடில் ஏஜ் இருக்காங்க, ரெண்டு குழந்தைங்க, ஒரு எட்டு வயசு பையன், ஒரு மூணு இல்லை நாலு வயசு குழந்த இருப்பான்னு நினைக்கிறேன். I think அவ்வளோதான். இவங்க சும்மா போயிருக்காங்க செல்ஃபி. இப்போ வந்து இந்த செல்ஃபி மோகத்தினால இவ்வளோ நடக்குது, அதுதான் விஷயம். போயிருக்காங்க, அந்த ஒரு பாறை மேலே ஏறி நின்று இருக்காங்க. நின்று ஃபோட்டோவோ எதோ எடுத்து அங்கே குளிக்கிறது, அங்கே தண்ணி ஆல்ரெடி வந்துட்டு தான் இருக்குது அந்த இடத்துல. குளிக்கிறது ஃப்ரீயாக இருக்கலாம், இல்லை சும்மா குழந்தைங்களெல்லாம் எடுத்துன்னு போயிட்டு மீ அவங்க கூட வந்தவங்களும் இங்கே இருக்காங்க இந்த சைடில் மலை ஓரத்தில். இவங்க போய் அங்கே இருக்காங்க. இவங்க அங்கேருந்து கொஞ்சம் நேரம் பா டைம் பாஸ் பண்ணிவிட்டு கிளம்பி வரும்போது தண்ணி வேகமாக வர ஆரம்பிச்சிச்சு. தண்ணி வரவே என்ன பண்ணுறேன், சரி ஒவ்வொருத்தராக போகலான்னு பார்த்தா நான் போகிறது அப்படியே அவங்களுக்குள்ளே ஒரு குழப்பம் ஏற்பட்டு நிற்கிறாங்க. தண்ணி நின்ன பிறகு போகலாமான்னு என்ன ஐடியா ஐடியாவோ தெரில. தண்ணி வர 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 இன்க்ரீஸ் ஆகிடுவே. இந்த கரை ஓரத்தில் இருக்கிற மக்கள் ஒரு ரெண்டு மூணு பசங்களை காமிக்கிறாங்க. ஒரு பெரிய மரக்கிளையை வெட்டி அந்த கொடி மாதிரி இருக்குது, மரக்கிளையில் கொடி மாதிரி அதை போட்டு அப்படி அது மூலிமா ஒவ்வொருத்தராக அவங்கள இழுத்துலான்னு. ஆனால் அதுக்குள்ளே தண்ணி ஓவராக இன்க்ரீஸ் ஆகி வருது. இந்த மரக்கிளையும் உடைக்க முடியல. எல்லாருக்கும் ஒரு பயம் தானே, இது ஆறுனா அது வந்து ஒரு ரன்னிங் வாட்டர் மாதிரி இருக்கும், அதில் கொஞ்சம் ஈஸியாக நம்ம காப்பாற்றலாம். ஈஸி மீன்ஸ் அதுவும் கஷ்டம் தான், இருந்தாலும் ஓரளவு ட்ரை பண்ணலாம். இது வந்து பாறை மேலே, அது அந்த மலையில் பாறைங்க தான் ஜாஸ்தியாக இருக்குது. எந்த இடத்துல பள்ளம் எந்த இடத்துல மேடுன்னு தெரியாது. இதை மாதிரி பாறையில் அந்த ஃபேமிலி மாட்டிக்கிச்சு. அவங்கள ரிலீஸ் பண்ண பார்க்குறாங்க. அந்த வீடியோ பார்த்தேங்க, உண்மையில் ரொம்ப கஷ்டங்க. அதாவது முதல்ல வந்து ஒரு ஏஜ்டு லேடி ஒருத்தர் அடிச்சு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு பொண்ணு, ஒரு நாலு வயசு குழந்தை, அவங்க போயிடுறாங்க. அப்புறம் பார்த்தா இவங்க போனோடனே பாதி போய்டும் நம்மளுக்கே, ஐயோ என்ன பண்ணுறது ஒன்றுமே தெரியாது, பண்ண முடியாது, தய யார் யாருக்கு ஹெல்ப் பண்ணுறது, கரையிலேருந்து உங்களால் கத்த தான் முடியும், ஒன்றும் பண்ண முடியாது. அது போய் அந்த சைடு பார்த்தா தண்ணி வருது, நாலு சைடு தண்ணி வருதுங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த வீடியோ என்கிட்ட இருக்குது, பட் அது அப்போயே வந்துச்சுன்னு வைங்களேன். இருந்தால் அது பார்த்து ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அது கடைசியில் பார்த்தா அந்த ஃபேமிலியே ஒரு டென் மினிட்ஸுங்க அந்த ஃபேமிலி அப்படியே அடிச்சு போயிடுச்சு. இப்போ என்னென்னா அதில் ஒரு அஞ்சு பேர் இறந்துட்டாங்க, ரெண்டு பேர் பொழைச்சிட்டாங்க, குழந்த பொழைச்சிட்டுருந்தாங்க. அது சான்ஸ் இல்லைங்க. ஏன்னா அந்த தண்ணி போட்டு கல்லில் போட்டு இடிச்சிருக்கோம், பாறையில் போட்டு இடிச்சிருக்கோம், எப் பயங்கர சேதாரமாயிருக்கும். அது மாதிரி அது அது என்ன சொல்கிறேன்னா, இப்போலாம் அது ஒரு பழக்கமாயிடுச்சுங்க. இப்போ வந்து ஒரு மந்த்து பிறந்த உடனே அதில் வந்து லீவு நாள் வருதா, ஓகே ஃப்ரைடே சாட்டர்டே சண்டே மூணு நாள் லீவ் வருதா, கூட மண்டே ஒரு நாள் லீவ் வந்துச்சுன்னா அது ஒரு செலிப்ரேட் மாதிரி பண்ணிடுறாங்க. அது இப்போ ட்ரெண்ட் ஆகிடுச்சு. அது மாதிரி ஒரு ரெண்டு நாள் லீவா, ஓகே எங்கன்னா ப்ரோக்ராம் போட்டும் போவோம். ஏன்னா எனக்கு வந்து ஒர்க்கு ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருக்குது, வீட்டு ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருக்குது. அது வந்து இப்போ ஒரு இதாகிடுச்சு. உடனே ஒரு கார் புக் பண்ணிக்க வேண்டியது, இல்லை சொந்த கார் இருந்தால் எடுத்துக்க வேண்டியது, ஒரு நாலு பேர் சேர்ந்துட்டு போயிட வேண்டியது. கிளம்பி போகலாம். நான் அதாவது நானும் போயிருக்கேன், எல்லாமே போகலாம். லீவு நாளில் தான் என்ஜாய் பண்ண முடியும், அது வேறு விஷயம். போகிறது இதை மாதிரி அட்வென்ச்சர் மாதிரி இடத்துக்கு போக வேண்டாம்னு நினைக்கிறேன். ஏன்னா தண்ணிக்கு நடுவில் போய் நம்ம செல்ஃபி எடுக்கணுமா சொல்லுங்கள். அதே மாதிரி நம்ம குற்றாலத்தில் நடிச்சது பார்த்தீங்களா, ஒன்றும் இல்லை தண்ணின்னு குளிக்க போனாங்க. திடீர்னு பார்த்தா அவ்வளோ தண்ணி வந்துச்சு. ஒரு பையன் இறந்துட்டான். அந்த பையன் வந்து ஒரு சிதம்பரனார் பே கொள்ளு பேரன்னு சொல்கிறாங்க, வஉசியினுடைய கொள்ளு பேரன்னு. அந்த தண்ணிக்கு தெரியுமா இவர் வந்து தேச தியாகினுடைய கொள்ளு பேரன்னு. அதெல்லாம் நம்மளாக தேடிக்கிறது தான் அது. அது மாதிரி ரிஸ்க்கு கேம் வேணான்னு நான் எனக்கு வந்து இதெல்லாம் கொஞ்சம் கூட பிடிக்காதுங்க. போகிறவொன்னே நான் அட்வைஸ் பண்ணுவேன், வேணாம்ப்பா இதெல்லாம் அப்படின்னு. ஏன்னா இதெல்லாம் நம்மளாக தேடிக்கிறது. இப்போ எதேச்சியாக நடக்கிறது இயற்கை. இப்போ திடீர்னு மழை வருது, தண்ணி வருது, அது தூங்கும்போது வெள்ளம் வந்துச்சுன்றதெல்லாம் அது குவைட் நேச்சுரல். அதெல்லாம் அது அதுவும் டேஞ்சர் தான். இருந்தாலும் என்ன பண்ணுறது ஒன்றும் புரியாது. இது நம்மளாக போய் தேடிக்கிறது. அந்த மலை அந்த பாறைக்கு நடுவில் போய் என்ன நிற்கணும், இவ்வளோ தொலைவு தண்ணியை கிராஸ் பண்ணி நடுவில் போய் நிற்கிறாங்க. அவங்களால மீண்டும் வர முடியல. அந்த ரெண்டு ஆம்பளைங்களை வச்சுட்டு நம்பி அந்த ஆறு பொம்பளைங்க போயிருக்காங்க, லேடிஸ், ரெண்டு குழந்தைங்க. எப்படி பண்ணுவான்? எப் யாராக இருந்தாலும் நான் சூப்பர் ஹீரோக்கெல்லாம் இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. இப்போ லீவுனால ஓகே என்ஜாய் பண்ணுங்கள். ஒரு ரெண்டு நாள் ட்ரிப்பு லீவ் இருக்கா, நியர்பை எங்கன்னா, அதாவது போயிட்டு அன்றைக்கி ஈவினிங்காக வாங்க, இல்லாட்டி நைட் ஸ்டே பண்ணிட்டு மறுநாள் வாங்க, கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸ் இருக்குங்க. இதை மாதிரி த்ரில்லிங் ஷாட்லாம் வேணாங்க. ஏன்னா லோனாவாலா நான் போயிருக்கேன். அது எங்கன்னா அந்த சீரடி போகிற வழி அதெல்லாம். இந்த புனே புனே போயிட்டெல்லாம் அந்த சீரடி பாபா கோயில் போயிட்டு வரும்போது லோனாவாலா புனே சீரடி மூணும் ஒரே மாதிரி ஒரு லைனில் வரும். அதுதான் நல்ல ஏரியா, அருமையான ஏரியா, ரொம்ப நல்ல நேச்சுரல் பிளேஸ்லாம் இருக்குது. நிறைய ஃபால்ஸ் ஏரியா. அந்த ஏரியாவில் அவங்க சொல்லுவாங்க டாம் டாம்னு சொல்லுவாங்க. அதான் இந்த டேம் இருக்குது, அந்த டேம் இருக்குது, இது அதுன்னுவாங்க. நல்ல சித்தி விநாயகர் கோயிலெலாம் இருக்குது, பிள்ளையார் கோயில் இருக்குது, அதெல்லாம் இதெல்லாம் பார்க்கலாங்க. இது வந்து நம்மளுக்கே அந்த ஏரியாவில் இருக்கிறவங்களே அந்த அந்த ஃபால்ஸுக்கு போக மாட்டாங்க. அதாவது நான் ஒரு வாட்டி போவேன், எனக்கு கூட போகலான்னா இல்லை இல்லை அது கொஞ்சம் ரிஸ்க், அது ஈவினிங் ஆறு மணிக்கு மேலே வேண்டாம், அது வந்து ஒரு மாதிரி பயமுறுத்துகிற மாதிரி இருக்கும். பெரும்பாலும் அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. நான் நிறைய வாட்டி சொல்லுவேன், பீச்சில் போனாலே குளிக்கிறதெல்லாம் சும்மா கால் நனச்சிட்டு வாங்க, இல்லை முனையிலே உக்காருங்கன்னு. இது என்னன்னா ஒருத்தன் போக எவனோ ஒருத்தன் அவனுக்கு ஸ்விம் பண்ணியிருக்கான், ஸ்விம்மிங்லாம் தெரியும், ஒருத்தன் போவான், அவன் பின்னாடி நம்ம போகிறது. இது எப்படின்னா இந்த குரங்கு குல்லா போகிறது தான். ஒருத்தன் போய் நின்னா நம்மளும் போய் நிற்கலாம், ஏய் அவங்க நிற்கிறான் நம்மளும் நிற்கலாம், அவனாலே அவனை காப்பாற்ற முடியாது. இப்படி இருக்குது. இதெல்லாம் நம்மளுக்கே அது அந்த நிகழ்ச்சி பார்த்ததுலேருந்து நான் ரொம்ப இதுவாகிடுச்சு. அது என்ன பண்ணுறது ஒன்றும் தெரியல. பாவம் அந்த ஃபேமிலியே போயிட்டு பணம் இருந்து என்னங்க பிரயோஜனம்? உண்மையிலேயே அவங்களாம் இல்லாதப்பட்டவங்க இல்லை, பணம் இருக்குது, எல்லா வசதியும் இருக்குது, என்ன பண்ண முடியும்? நம்ம வாழ்க்கையை நம்மளே முடிச்சுக்கிற மாதிரி இருக்குது. அந்த குழந்தைங்கள நினச்சா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த ஃபேமிலியே பாவம், அவங்க என்ன நினச்சி போனாங்களோ, எதை நினச்சி எப்படியோ எந்தெந்த ஊர்லேருந்து வந்தாங்களோ தெரில. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்ம முன்ன குற்றாலத்தில் ஆச்சு பாருங்கள், அதே மாதிரி தான். அதனால் எனக்கு இது பேசணும்னு இல்லை, அது கொஞ்சம் அவேர்னஸ் கொடுப்போமே அப்படின்னு. அதாவது நம்ம வந்து சில இடத்துல போகக்கூடாதுங்க, கும்பலான இடத்த தவிர்க்கணும். என்னை பொறுத்தவரைக்கும் அதாங்க, எந்த கோயிலும் கும்பலாக இருந்தால் நான் போகவே மாட்டேங்க. என்னை பொறுத்தவரைக்கும் அது ஒரு பயம். பயம் மீன்ஸ் அது என்னென்னா போட்டு நெருக்கிறது, அப்புறம் மூச்சு திணறது அதெல்லாம் கிடையாது. போங்க, ட்ரெயினில் போங்க, வசதியாக, அதாவது எந்த வித சிரமமும் இல்லாமல் பயணிக்க பாருங்கள். ஒரு ஏசியில் போங்க. ஏன்னா செகண்ட் கிளாஸ்னால் அந்த ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட் மாதிரி வழியில் எல்லாம் ஏறுவாங்க, யாரையும் நம்ம தடுக்க முடியாது. இது ஏசி கம்பார்ட்மெண்ட் போனால் கொஞ்சம் பைசா சேர்த்து வச்சு போங்க. நம்மளுடைய ஃப்ரீடம் தான் நமக்கு தேவை. நம்ம வந்து கொஞ்சம், ஏன்னா இப்போ நம்மளால் முடியாது எதையுமே. கொஞ்சம் ஒரு நாலு பேர் கும்பலாக ஒரு சேரில் உட்கார, ட்ரெயின்லேயே ஒரு சீட்டில் மூணு பேர் இதில் இன்னொருத்தன் வந்து உக்காந்தாலே நம்மளை என்னடான்னு இருக்கும். இது வந்து லாங் ஜேர்னி. லோனாவாலாலாம் ஒரு நாள் ஆகுங்க. இன்றைக்கி ஏழரை மணிக்கு வண்டி எடுத்தான்னா, நான் போயிருக்கேன், நான் ஏழரை மணி மறுநாள் வந்து ஒரு மணிக்கிட்ட போகுதுங்க மதியானம். அவ்வளோ லாங் போகணும். அதனால் ஏசின்னா அதுவும் போங்க. முடிஞ்சால் ஃப்ளைட்டு. எதுவுமே அவசியம் இல்லாமல் பிரயாணம் பண்ணாதீங்க, லோக்கலே போங்க. அதாவது முன்னெல்லாம் ஒரு லீவு நாள்லாம் வீட்டில் இருந்தே கொண்டாட பார்ப்பாங்க. வீட்டிலேருந்து வீட்டு வேலை செய்வோம், ஒரு வாஷிங் மிஷின் பண்ணுவோம், அன்றைக்கி ஒரு நல்ல சமையலாக பண்ணுவோம், எல்லாருமே வீட்டில் இருக்காங்கன்னு. இப்போ அப்படி கிடையாதுங்க. கேலண்டர் பார்க்குறோம். ஆ இப்போ மொதல் கூட பாருங்களேன், பதினேழு மொகரம் வருது. இப்போ பிளான் நிறைய பேர் போட்டுன்னுக்குறாங்க. அது புதன்கிழமை வருது, திங்கள் செவ்வாய் லீவு நாள் போட்டால் புதன் வருது, இல்லை புதன் புதன்கிழமை லீவ் ஆகிடுது, வியாழன் வெள்ளி போட்டால் சனி ஞாயிறு அப்படியே ஒரு அஞ்சு நாள் அடி கேம்ப்புன்னு போகலாம். கேம்ப் எல்லாமே நல்லாயிருக்கும். போயிட்டு எல்லாம் கொஞ்சம் ஈஸியாக நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் போய் அங்கே போய் டிராஃபிக்கில் மாட்டின்னு கஷ்டம், அதெல்லாம் வேண்டாங்க. எதுவுமே நியர்பை போயிட்டு வந்தால் நல்லதுங்க, சந்தோஷமாக இருக்கலாம்.
அதை பற்றி நான் அப்புறம் பேசுகிறேங்க நிறைய. அது இந்த விஷயத்தை கேள்விப்பட்டிருந்தேன். ஏன்னா அது இன்றைக்கே அந்த வீடியோ ஒரு ரெண்டு மூணு வாட்டி பார்த்துட்டேன். ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வேண்டாம் இனிமேல் அதை பார்க்கக்கூடாதுன்னு வச்சுட்டேன். நம்மளும் கூடுமான வரைக்கும் கொஞ்சம் அவேர்னஸ் பண்ணுவோம், இந்த மாதிரி இடத்துக்கு போகாதீங்க. மெயினு இந்த குற்றாலத்தில் கூட குளிக்கிறாங்க, எனக்கு அது கூட பயந்தாங்க. என்னங்க குற்றாலத்தில் போய் தானே குளிக்கணும். அதில் ஒருத்தர் இந்த டூரிஸ்ட்லாம் சொல்லுவாங்க பாருங்க, இவ்வளோ தொலைவு வந்துட்டோம், என்னை குளிக்கலான்னு சொல்லிட்டாங்க, குளிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு ரொம்ப ஏமாற்றமாக இருக்குது. ஏ அவங்க எதுக்குடா சொன்னாங்க, தண்ணி நிறைய வருது குளிச்சுட்டா நீ அடிச்சும் போய்ட்டுன்னு சொன்னாங்க. என்னட்டா ஏமாற்றம், ஒரு பக்கெட் தண்ணி எடுத்து ஓரமாக குளிச்சுட்டு போயேன்டா, என்ன பைத்தியக்கார மாதிரி. இதெல்லாம் பார்க்க தாங்க பயமாக இருக்குது. குற்றாலத்தில் காலியாக இருக்கும்போது போங்க, தண்ணி வருதா அவங்க சொன்னாங்கன்னா செய்யுங்க. அதே மாதிரி இந்த மலை ஏறுறது, இந்த வெள்ளையங்கிரி அது இதுன்னு சொல்கிறாங்க பாருங்க, அந்த ஃபாரஸ்ட் ரேஞ்சர் அவங்க சொன்னாங்கன்னா அதுபடி நம்ம கடைப்பிடிக்கணுங்க. அவங்களுக்கு தெரியாமல் வேறு ரூட்டில் போகிறது, அப்புறம் மலை மேலேருந்து ரிட்டர்ன் பண்ண தெரியாமல் முழிக்கிறது, நடக்க முடியல. இவங்க மட்டும் எப்படி வருவாங்க? அங்கே வந்து அனிமல்ஸ் இருக்குதுன்னு அர்த்தம். அதை மீறி இவங்க போகிறது. அதே மாதிரி இந்த முதுமலை காடு கூட பாருங்கள், நான் போயிருக்கேங்க. ஏன்னா அந்த ஊ கோவை ஊட்டிலாம் போகும்போது அந்த முதுமலை காடும் போனோம். அங்கே ஒரு வேன் வச்சு அரேஞ்ச் பண்ணி போகிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வேனில் இருங்க சார், எங்கேயும் யாரும் வண்டி போவோம், அப்படியே பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கன்றாங்க. போதுங்க. நான் பார்த்தது யானை, அந்த குள்ள நரியை தாங்க பார்த்தேன், வேறு ஒன்றும் இல்லை. அந்த யானை கூட எங்கள் வேனை பார்த்து பஸ்ஸை பார்த்து தெத்தின்னு வராமல் வந்து எங்கள் டிரைவர் வண்டியை எடுத்துட்டார். ஆனால் அதே டிரைவர் ஒரு ஒரு இடத்துல போயிட்டு வண்டியை நிற்கிறாரு. அங்கே பால்ஸ் மாதிரி இருக்குது. நிறுத்திட்டு அவர் சொல்கிறார், இங்கே ஒரு பத்து நிமிஷம் நிற்கும், நீங்கள் செல்ஃபி ஃபோட்டோலாம் எடுக்கிறோம் எடுங்க. அங்கே மட்டும் புலி சிங்கம் வராதா? ஆக அந்த காட்டில் புலி இருக்கா இல்லையான்னு தெரில. ஏன் வேறு என்ன யானை வந்தால் கூட ஒரு பயம் தானே. யானைண்ணா அப்படியே டூரிஸ்ட் வந்தாங்க பார்த்துட்டு போகும்போது அதனுடைய ஆக்ரோஷமான இதில் குள்ள நரி வரலாம், ஏதோ ஒன்று வரலாம். ஆனால் அந்த டிரைவர் சொல்கிறார், இங்கெல்லாம் எதுவும் வராது, நீங்கள் போங்க, பத்து நிமிஷம் வந்துடுங்க அப்படின்னாரு. எனக்கு அதில் கூட ஒரு முதுமலை காடுன்னு கூட கொஞ்சம் டேஞ்சராக தான் இருக்குது. கூடுமான வரைக்கும் அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணி ஜாக்கிரதையாக போகணும். யானைலாம் கூட ரொம்ப கேர்ஃபுல்லாக போங்க. கோயிலில் யானைக்கிட்ட போயிட்டு நம்ம காசு போடுறதெல்லாம் கிடையாது. இப்போ பெரும்பாலும் எல்லா யானையும் சில இடத்துலலாம் எங்கள் காஞ்சிபுரத்தில் ரொம்ப ஃபேமஸுங்க. காமாட்சி அம்மன் கோயிலில் யானை இல்லாத நாள் இல்லை. இப்போ அங்கேயே கோயிலேருந்து எடுத்துட்டாங்க. சங்கரா மடத்துலேருந்து போவோம் வரோம். நானே பார்த்துருக்கேன். சங்கரா மடத்துக்கு வந்து அங்கே சாப்பாடு கொடுப்பாங்க. அங்கே ஒரு இன்னொரு அன்னதான கூடம் இருக்குது, அங்கே வரும். ஏன் காமாட்சி அம்மன் கோயிலுக்கு பின்னாடி அந்த கோயில் உள்ளவே யானை தங்கத்துன்னு ஒரு இடம் இருக்குதுங்க. யானையை வந்து அங்கே தான் கட்டி போடுவாங்க. இப்போ அதெல்லாம் எடுத்துகிட்டு பண் மண்டபம் பண்ணிட்டாங்க. யானையே கிடையாது, நிம்மதின்ற காரணம். அது ஒன்றும் வேண்டாங்க. அது வந்து எந்த நேரத்தில் கோவம் வரும்னு நம்மளுக்கு தெரியாது. முன்னெல்லாம் தேர் வரும்போது யானையை விடுவாங்க, யானை வரும், அதுக்கப்புறம் தேர் வரும். இப்போ யானையை கட் பண்ணிட்டு தேருக்கு முன்னே யானை மேலே புல்டோசர் வருது, புல்டோசர் வருது, அப்புறம் தேர் வருது, அதுக்கு பின்னாடி புல்டோசர் வருது. முன்னெல்லாம் கயிறு போட்டு இழுப்பாங்க. இப்போ அதெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக பண்ணலான்ட்டு ஒவ்வொரு டைமில் கயிறை மட்டும் பின்னா முன்னே இழுத்துட்டு பின்னாடி புல்டோசர் வச்சு ஃபில் பண்ணுது. அப்போ தான் அது வந்த நேரத்துக்கு உடனே போக முடியும். சில இதெல்லாம் கவர்மெண்ட்டும் கொஞ்சம் பார்த்து செய்கிறாங்க, ரிஸ்க்கு வேண்டான்னு. ஏன்னா சில இடத்துல தேர் முறிஞ்சு போகுது. இந்த கும்பல் இருந்தாலே கொஞ்சம் பயமாக இருக்குங்க. அதான் வேறு ஒன்றும் இல்லை. கொஞ்சம் பார்த்து செய்வோம். ஓகே, நம்மளை நம்மளே காப்பாற்றிக்க வேண்டியதுதான். பணம் காசு எதுவுமே நம்மளை ஹெல்ப் பண்ணாதுங்க. இந்த இந்த ஒரு இதை பாருங்களேன், லோனாவாலா அந்த டேம்னுடைய இது நீர்வீழ்ச்சி மாதிரி இருக்குது. நீர்வீழ்ச்சி கிடையாது, அது ஏதோ மழை தண்ணி வருதுங்க. ரொம்ப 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 டேஞ்சருங்க. ஃபுல்லாக கூழாங்கல் மாதிரி இருக்குது, கல் வழுக்கும். தரை பாறை மாதிரி இருந்தால் கூட வேணாம். பாறைன்னா மேடு பள்ளம், எங்கே பள்ளம் எது இதுன்னு தெரியாது. அதான் பார்த்து செய்வோம். ஓகே, இன்னொரு இது இன்னொரு விஷயம் கூட பேசணுங்க, அது பேசுனேன். ஓகே, பார்க்கலாம். இது வந்து லைக் பண்ணு, ஷேர் பண்ணு, சப்ஸ்கிரைப் பண்ணு சொல்ல மாட்டேன். ஏன்னா இது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். அதான். ஓகே, கேர்ஃபுல்லாக இருப்போம், கேர்ஃபுல்லாக இருப்போம், ஜாலியாக இருப்போம், சந்தோஷமாக இருப்போம். எங்கன்னா போனால் கொஞ்சம் ஈஸியான இடமா போயிட்டு சும்மா நம்மளுக்கு எது ஈஸியாக அது வரைக்கும் பார்த்துட்டு வருவோம். ஒரு கோயிலுக்கு போங்க, இல்லை ஒரு ஹோட்டலுக்கு போங்க, ஒரு மகளிரும் போங்க, ஒரு நைட் தங்குங்க, எங்கன்னா தங்குங்க, கொஞ்சம் ஃப்ரீயாக ஹோட்டலில் சாப்பிட்டு ஒரு ரவுண்டு வாங்க. அது மாதிரி கொஞ்சம் ஈஸியாக இருக்கலாம். பீச்சில் குளிக்கிறது, தண்ணி குளிக்கிறது, அப்புறம் இந்த இந்த ரங்கராட்டினம்னு ஒன்று இருக்குது பாருங்கள், அதிலலாம் ஏறாதீங்க. சில நேரத்தில் மயக்கம் வருது, சில நேரத்தில் ஸ்கிட்டாகி விழ வேண்டிய இது இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து செய்வோம். ஓகே, பார்ப்போம்.